வணக்கம் நண்பர்களே, இது சாதாரண சண்டே மார்க்கெட் இல்லை. இந்த மார்க்கெட்டுக்கு பேரே ராகி கானா. ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டாலே இந்த இடம் ஒரு பெரிய திருவிழாவாக மாறிவிடுகிறது. உள்ளூர் வாசிகள் தங்களுடைய விளைபொருட்களை விற்பதற்கும் பெங்களூர் வாசிகள் வந்து சேர்ந்து இங்கு தம அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்குவதற்கும் ஒரு நாளை ஆனந்தமாக கழிப்பதற்கும் பிள்ளைகளோடு சேர்ந்து உல்லாச யாத்திரை வருவதற்கும் ஏற்ற இடமாக இது மாறிவிடுகிறது. மீட்டிங் நடக்கிறது. ஆரோக்கியம், உணவு, வாழ்க்கை எல்லாவற்றையும் டிஸ்கஸ் பண்ணுகின்ற ஒரு உயிரோட்டமான சந்தைதான் இது. இந்த மார்க்கெட்டுக்கு அடையாளம் கொடுத்த ராகி கானா. ராகி என்றால் ராகி பயிர், கானா என்றால் உணவு, ராகியால் செய்யப்பட்ட உணவு. இந்த சந்தையின் பெயர் இதுதான். கேழ்வரகு களி. தமிழ்நாட்டில் கேழ்வரகு களி என்று சொல்லப்படுகிற அந்த உணவை இங்கு ராகி மொத்தே என்பார்கள். இதுதான் கன்னடியர்களுடைய பிரதானமான உணவு, ராகி கானா. இந்த பகுதி ஒரு காலத்தில் ராகி பயிர் நிறைய விளைந்து கொண்டிருந்த ஒரு இடமாகும். அந்த இடத்திலிருந்து விளைந்து வந்த பொருட்களை வைத்து மக்கள் உணவை உண்டார்கள். அதனால் இந்த சந்தைக்கு பெயரே ராகி கானா. இந்த சந்தையிலே ராகி சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களும், ragi mix, ragi vada mix, ragi dosa mix, ragi murukku mix, ragi noodles என்று பலவிதமான பொருட்கள் ஆர்கானிக்காக செய்யப்பட்டு வீடுகள் தயாரிக்கப்பட்டு சந்தைக்கு வருகின்றன, விற்பனை செய்யப்படுகிறது. தற்காலத்தில் அரிசியை அதிகமாக விரும்புகிறார்கள். ஆனால் பழைய காலத்தில் ராகியைத்தான் மக்கள் தங்களுடைய வாழ்வின் முக்கிய உணவுப் பொருளாக கொண்டிருந்தார்கள். எளிய மக்களுக்கு ஏற்ற உணவு ராகி கஞ்சி, ராகி கூழ், ராகி மொத்தே. காலையிலே இந்த ராகி கூழையோ ராகி கஞ்சியோ குடித்தால் மதியம் வரைக்கும் பசியே வராது. ஒரு கப் ராகி கானாவுக்கு இப்போது விலை இருபது முப்பது ரூபாய். ஆனால் அதற்குள்ளே எவ்வளவு சத்து தெரியுமா? ராகி மட்டுமல்லாமல் ஆர்கானிக்காக விளைவிக்கப்பட்ட பலதர காய்கறிகள், பழங்கள், கீரைகள் போன்றவற்றையும் இங்கு காணலாம். இதோ பாருங்கள், இந்த மரத்தில் எவ்வளவு சப்போட்டா பழங்கள் என்று. இந்த சண்டே மார்க்கெட்டோடைய முக்கிய பலம் ஆர்கானிக் உணவுகள், ரசாயனம் இல்லாத காய்கறிகள், நாட்டு விதை அரிசி, கம்பு, சாமை, திணை, ராகி போன்ற பொருட்கள். நாங்கள் விளைத்ததையே நேரடியாக கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி விற்கின்ற ஒரு ம மக்களுடைய ஒரு பண்பாடு. வியாபாரிகளுக்கு இடையில் தரகர்கள் இல்லை. விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நேரடியான தொடர்பு. இங்குள்ள பொருட்கள் அனைத்தும் ஆர்கானிக்காக விற்கிறதுனால் விலை சற்று அதிகம்தான், ஆனால் அது ஆரோக்கியத்திற்கு முதலீடு. இதுதான் இங்கு வாங்குகிறது வயிற்றுக்காக மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் தான். காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்குகின்ற ஞாயிற்றுக்கிழமை சந்தை மாலை ஏழு மணி வரை தொடர்கிறது. இங்கு கிடைக்காத பொருட்களே இல்லை, அனைத்து பொருட்களும் கிடைக்கும். நாட்டுத்தேன், மரச்செக்கு எண்ணெய், கைமுறை ஸ்நாக்ஸ் என்று பலதும். வாங்கள், பார்த்து கொண்டே செல்லலாம். குழந்தைகளுக்கு இதுதான் சேஃபான இடம். இங்கு கூட்டம் குறைவு, பரந்த இடம், மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் இருக்கின்றன. மரம் நிறைய சப்போட்டா பழங்கள் தொங்குகின்றன. முக்கியமாக வருபவர்கள் யாரும் இதனை பறிப்பதில்லை. ஒவ்வொரு ஸ்டாலும் ஒரு கிராமத்து கதை மாதிரி. வியாபாரத்திற்குள்ளும் ஒரு நம்பிக்கை இருக்கும். இதனால்தான் இந்த சண்டே மார்க்கெட் ஒரு மீட்டிங் ஷோ மீட்டிங் இடமாக மாறுகிறது. பலர் பொருட்களை விற்க வருகிறார்கள், பலர் பொருட்களை வாங்க வருகிறார்கள். வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் நேரடியான தொடர்பு. குழந்தைகளுக்கு சிலர் காண்பிப்பதற்காக கொண்டு வருகிறார்கள். ஆர்கானிக் ஃபுட்டினுடைய வகைகளை விவரித்து கூறுகிறார்கள். இதுதான் நமது உணவு என்று கூறுகிறார்கள். நமது பாட்டி காலத்தில் உபயோகித்திருந்த குழிப்பணியாரக்கல், ஆப்பச்சட்டி, தோசைக்கல். தோசைக்கல்லில் எத்தனை வகைகள் பாருங்கள். கைப்பிடி உள்ளது, கைப்பிடி இல்லாதது, இரும்பு கைப்பிடி, மரக்கைப்பிடி, இன்னும் எத்தனையோ வகை. இதோ ஒரு இரும்பு சட்டி, அதில் சூடாக்குவதற்காக ஏன்ற இட பகுதிகள். இப்படி தேங்காய் சிரவி என்று இரும்பினால் ஆக்கப்பட்ட பல பொருட்கள், சட்டி பானைகள், பலவிதமான உரல்கள், கொட்டைகள், இன்னும் எத்தனை எத்தனையோ சாமான்கள் பார்த்து கொண்டே செல்லலாம். அனைத்தும் பழைய காலத்தவை, இப்பொழுதும் உபயோகத்தில் இருப்பவை. பலதரப்பட்ட ஆர்கானிக் அரிசி வகைகள், பருப்பு வகைகள், கம்பு, கேழ்வரகு, சோளம் போன்ற நவதானியங்களுடைய அனைத்தும் பாக்கெட்டுகளாக தரம் பிரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. தேன், நாட்டுத்தேன், சிறுதேன், கொம்புத்தேன் என்று பலதரமான தேன் வகைகளும் இருக்கின்றன. அது தவிர துணி வகைகள், கையால் நெய்யப்பட்டவை, பருத்தி துணிகள், செமி சில்க் போன்றவைகளெல்லாம் இருக்கின்றன. ஊறுகாய் வகைகள், பொடி வகைகள் மற்றும் பல தரப்பட்ட பொடிகள், ரசப்பொடி, குழம்பு பொடி, மிளகாய் பொடி, சாம்பார் பொடி என்று பல தரமான அன்றாட அத்தியாவசிய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள். நாம் பார்த்திராத நாட்டு ரக எலுமிச்சை வகைகள், மிளகாய் வகைகள், பழங்களில் பல ரகங்கள், பல வகைகள், புளியில் பல தரம், பாக்கில் பல தரம்.
இப்படி எத்தனை எத்தனையோ நாம் பார்த்து கொண்டே செல்லலாம் வாருங்கள். எல்லாம் கலப்பில்லாத, மருந்து தெளிக்காத ஆர்கானிக் உணவு வகைகள். மண்ணால் செய்யப்பட்ட கைவினை பொருட்கள். அந்த பெரிய ஹால் முழுவதுமே பலதரப்பட்ட பொருட்களால் நிரம்பி இருக்கின்றன. கொட்டைகள், விளையாட்டு சாமான்கள், இன்னும் எத்தனை எத்தனையோ. அவை அனைத்தையும் நாம் பார்த்து ரசித்து கொண்டே செல்லலாம். வாங்குவார்கள், வாங்குகிறார்கள். நாங்கள் ஒரு வெண்ணெய் வாங்கினோம். வெண்ணெயில் பலதரம் உண்டு. எருமை மாட்டு நெய், பசு நெய், இதுதான் அது அந்த கடை. எருமை நெய், பசு நெய் என்று பலதரம் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வகை விலைகள். இதோ அந்த அந்த சகோதரி வெண்ணெயை எடுத்து காண்பித்து தருகிறார். பசுநெய் என்றால் என்ன, மாட்டு நெய் என்றால் என்ன என்று எப்படி கண்டறிவது, எப்படி வித்தியாசப்படுத்துவது, எப்படி அதை பாதுகாத்து வைப்பது போன்ற பல விளக்கங்களை அவர் கூறி தருகிறார். பலதரப்பட்ட பொடி ரகங்கள் ஒவ்வொன்றையும் நமக்கு சிறிது சாம்பிளுக்காக கொடுக்கிறார்கள். சர்பத் வகைகள், நன்னாரி சர்பத், ஆரஞ்சு சர்பத் என்று பல சர்பத்துகள். பெண்களை காதில் போடுகின்ற அணிவகைகள், இதெல்லாம் மண்ணால் செய்யப்பட்டவை. இவை காதுக்கும் கழுத்திற்கும் என்று பல ரகங்கள் உள்ளன. இவை மண்ணால் செய்யப்பட்டு அதன் மீது க சாயம் பூசப்பட்டவை. இதற்கு டெரகோசா என்று பெயர் கூறுகிறார்கள். இதை அந்த பெண்மணி விற்று கொண்டிருக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் முந்நூறிலிருந்து அறுநூறு, எழுநூறு, ஆயிரம் வரை விலை இருக்கிறது.
இது சிறுவர்களுக்கான பகுதி. இங்கு பாருங்கள், பல விதமான விளையாட்டு சாமான்கள். இதெல்லாம் இவ் கர்நாடகத்தில் கைவினை கலைஞர்களால் செய்யப்படுகின்றவை. அதில் பல தரம் இருக்கிறது. குழந்தைகள் அங்கு நின்று கொண்டு பலதையும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதோ இந்த ஃபுல் ஹாலையும் நாம் நேரடியாக காணலாம். இப்போது காலை ஒன்பது மணிதான். அதிகமாக கூட்டம் இல்லை. வியாபாரிகள் இப்பொழுதுதான் வந்து தங்கள் பொருட்களை அடுக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் கூட்டம் தொடங்கிவிடும். அப்போது அதிகமான கூட்டம் வரும். இந்த சந்தைக்கு பக்கத்திலேயே காய்கறிகளும் பழங்களும் விற்கிறார்கள். இதற்கு அடுத்த செக்ஷன் உணவு செக்ஷன். அதற்கு நாம் போகலாம். இதோ துணிகளை பெண்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது பலகாரங்கள் கடை, இது துணிக்கடை. ரெடிமேடு ஷர்ட்டுகள் கைவினை கலைஞர்களால் நெய்யப்பட்டவை. இது அப்பளம் வடாம் பகுதி. இங்கு பலதரப்பட்ட அப்பளங்களும் வடகங்களும் கிடைக்கின்றன. ராகியில் செய்த பல வகையான அப்பளங்கள் பல விதமான டேஸ்டில் கிடைக்கிறது. பூண்டு டேஸ்ட்டு, மிளகாய் டேஸ்ட்டு, பச்சை மிளகாய் டேஸ்ட்டு என்று பல தரம். இதை ஒவ்வொன்றையும் வாங்கி ருசித்து பார்க்கலாம். அவர்கள் அதை வறுத்தும் வைத்திருக்கிறார்கள். அதற்கு சாம்பிளும் நமக்கு தருகிறார்கள். அதை உண்டுவிட்டு நாம் நமக்கு தேவையான பொருட்களை நாம் எடுத்து செல்லலாம். அதா பாருங்கள்.
பலதரப்பட்ட ஆர்கானிக் ஃபேஸ் க்ரீமுகள், எண்ணெய்கள், குழந்தைகளுக்கான ஃபுட் ஐட்டம்கள், இப்படி எத்தனையோ எத்தனையோ வகைகள். இந்த வீடியோவின் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். அதில் ஆர்கானிக் ஃபுட் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று விளக்கப்படுகிறது. கட்டாயம் பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.